சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த முப்பது நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது. தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாதம், தமிழ் புத்தாண்டு ஆரம்ப மாதம் எப்படி இருக்க போகுது? என்னத்த சொல்ல, ஆல்ரெடி நீங்க வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஏர்ல தான் இருக்கீங்க. எல்லா அஸ்ட்ராலஜரும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சத்தியம்லாம் பண்ணி சொல்லக்கூடிய ஒரே ராசியாக ரிஷபராசி இருக்கு. ஆனால் எனக்கு அப்படி தெரியலையேன்ற மாதிரி பீதியோடையே தான் எங்களுக்கு கமெண்ட்டும் பண்றீங்க. நாங்கள் நம் நம்ம சொல்லிட்டே தான் இருக்கோம், நீங்களும் எங்களுக்கு திரும்ப அதே மாதிரி ரிப்ளை பண்ணிட்டே தான் இருக்கீங்க. இருந்தாலுமே இந்த தடவை இந்த ஒரு மாத காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நான்காம் இடம் வலுக்க போகிறது. ஸோ நான்காம் அதிபதி உச்சமாகி இருக்கிறார். இரண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருக்கிறார். Okay, super. பத்தாவதுக்கு ராசிநாதனே வேற லெவல்ல உச்சம் அடைஞ்சிருக்காரு. ராசிநாதன் வீட்டில் குரு வேற, குரு சுக்கிர பரிவர்த்தனை. அப்படி இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் தான் இருக்கு. இந்த அவ்வளவுதான், தம்மா துண்டு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தாண்டிச்சு அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களை சின்ராசா கையில பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஏர்ல தான் இருக்க போறீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு டிரான்சிட் ஆக போறாரு, பத்தாம் இடத்தில் ராகு வரப்போகிறார். ஆல்ரெடி பதினொன்னுல சனி ரெடியா இருக்காரு. ஏ ஏதாவது கொஞ்சம் பண்ணுப்பா, நான் அடுத்த நிமிஷம் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சனி ரெடியா இருக்காரு. நம்ம தான் பண்ணாம உட்காந்துருக்கோம். யாருக்காவது ரிஷபராசிக்காரங்களுக்கு எனக்கு ஒண்ணுமே வரல ஒண்ணுமே வரலன்னு போட்டீங்கன்னா நீங்க எதுவுமே முயற்சி பண்ணலன்னு தான் அர்த்தம். சனி காண்டாயிட்டு வர போறோம், ஏய் நான் கொடுக்க ரெடியா இருக்கேன், நீ எதுவுமே பண்ணாம இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த தடவை எப்படி இருக்க போகுது? வேலை பளு அதிகரிக்க போகிறது. வாங்க, தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா பொது பலன் சொல்லணும்ல. இந்த தடவை ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ட்ரை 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 அகெயின் அப்படின்ற மாதிரி இருக்க போகிற காலகட்டம் தான். ஏன்னா இரண்டாம் அதிபதி என்னதான் நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருந்தாலுமே மே ஆறாம் தேதிக்கு அப்புறமா வந்து அவர் மேஷ வீட்டில் இருக்க போகிறார். அது உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு. இரண்டாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருதல் அப்படின்றது கொஞ்சம் ஒரு மாதிரியான முயற்சிகள் அனைத்தும் திரும்ப திரும்ப பண்ணக்கூடிய மாதம். கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. மே மாசத்துக்கு அப்புறம் மே மாச கதையை பார்ப்போம். மே ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் புத நாள் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் குழந்தைகளால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். இயல்பாவே மே மாசம்னா வந்து டூர் மாசம்தான். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி செலவு ஆகத்தான் போகுது. இருந்தாலும் கிரகமும் சேர்ந்து செலவு பண்ண ரெடியா இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லுது, அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப இந்த தடவை பார்த்தோம் அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ரொம்ப ரொம்ப நல்ல மாதிரியான ஒரு இடத்தில் இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஹெல்த் வைஸ் இருந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆக போகுது. நான்காம் இடத்த அதிபதி உச்சமானால நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடமே வந்து சுகஸ்தானம், அம்மா ஸ்தானம், உடைமைகள் ஸ்தானம், அடுத்த படிப்புக்கான ஸ்தானம். படிப்புக்கான ஸ்தானம் தான் நான்காம் இடம். அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தடவை அம்மாவோட ஹெல்த் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் இருக்க போகுது. மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆனா இந்த தடவை அம்மாவுடைய உடல்நிலை அப்படின்றது ஆரோக்கியம் மேம்பட போகிறது. உங்களுடைய ஹெல்த் வைஸுமே கொஞ்சம் நல்லா இருக்க போகுது. நிறைய பேருக்கு பெயர் கிடைக்க போகிறது. சூப்பர்ப்பா, வெரி குட் அப்படின்ற மாதிரி தோலை தட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் நடக்க போகுது. ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதி வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்க போகிறது. நிறைய வந்து ட்ரெஸ் வாங்க போறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண போறீங்க. ராசிநாதனே உச்சம் அடைஞ்சிருக்காருன்னா வேற ஏதாவது வேணுமா? எது வந்தாலும் பார்த்துக்கலாம், தட்டி தூக்குவோம் வா அப்படின்ற மாதிரியான கான்ஃபிடன்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய பேருக்கு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பூர்த்தி ஆக போகுது. எனக்கு அதெல்லாம் வந்துச்சு இல்லையே அப்படின்ற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. நிறைய வந்து சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. எதுல கவனம்? டைம் இல்லை மச்சி அப்படின்னு சொல்ற மாதிரி டைமே இல்லை அப்படின்னு சுத்த போறீங்க. நான்லாம் இப்படி இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நான் பேசாம வந்தேன்னா காலைல ஆஃபீஸில் வேலை உட்காந்தேன்னா எந்திரிச்சு போனேன்னான்னு இருந்தவனை ஏன் தான் இந்த கிரகம் இப்படி இயக்குதோன்ற மாதிரி எல்லா கிரகமும் உங்களை பார்க்கறனால வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. வேலை அப்படின்ற இடம் அதுதான் பத்தாம் இடம் இல்லையா? பத்து ஆறு தான் வேலையை குறிக்கக்கூடிய இடம். அந்த கூட்டி கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு உங்க ராசிநாதன் ஆறாம் அதிபதியா வர்றாரு. அவர் உச்சமா இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் அதிகமான எஃபெக்ட் போட வேண்டியிருக்கும். அந்த வேலை அப்படின்ற இடத்துல மிகச்சிறந்த முன்னேற்றம் தான் கிடைக்கும். ஆனா நிறைய எஃபெக்ட் போட வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. சண்டே கூட நான் வேலைக்கு போகணுன்ற மாதிரி வேலைன்ற இடம் இயங்க போகிறது இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்னதான் வந்து எல்லாத்துக்கும் லீவு மாசமா இருந்தா மட்டும் எனக்கு மட்டும் லீவே விட மாட்டேங்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு ரெண்டு நாள் லீவ் கொடுங்க, ஒரு மூணு நாள் லீவ் கொடுங்கன்னு போயிட்டு கேட்கற மாதிரியான அமைப்பாக தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. இல்லைன்னா வேற யாராவது வந்து உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. வேலைக்காரர்களிடம் மிகுந்த கவனம் தேவை. உங்களுக்கு கீழே வேலை செய்யற யாராக இருந்தாலும் அவர்களிடம் ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனியோட ராசிநாதன் கூடியிருக்கிறார், பத்தாவதுக்கு ராகு வேற அந்த இடத்துல இருக்கிறாருன்ற போது உங்ககிட்ட நல்லா பேசிட்டு உங்க பின்னாடி போய் ஒரு மாதிரி பேசக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாதம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தான் ராகுவை இறக்கி விட்டுருவோம்ல, அப்புறம் பிரச்சனை இல்லை. அவர் வந்து பத்துல உட்காந்து பயங்கரமா வேலை வாங்கக்கூடிய ஒரு தகுதியை கொடுத்துருவார். இப்போ என்னன்னா அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி வேலை செய்யுங்கன்னு கெஞ்சுற மாதிரியான அமைப்பாகத்தான் இருக்கு. அதை பத்தியே நைட்டு யோசிக்கிறது, அதன் மூலமாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுன்னா ஆறாம் அதிபதி இல்லையா அது, அது போய் கொஞ்சம் இருக்கும்போது இந்த மாதிரியான சில டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி சூரியன் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ராசி பலன் சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில நான்காம் இடத்து அதிபதி உச்சமா இருக்கான்ற போது கல்வி ஸ்தானம் வலுவாக போகிறது.
நிறைய டேட்டா கிடைக்க போகுது, நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. அதன் மூலமாக நீங்க எப்படி அடுத்த லெவலுக்கு போய்க்கலான்ற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. கோடு போட்டா ரோடு போடலாம், ஆனா கோடு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல அப்படின்ற மாதிரி இந்த தடவை உங்களுக்கான கோடு போடுறதுக்கான ஆளுகளை பிரபஞ்சம் உங்களுக்கே உங்களுக்குன்னு கொடுக்க போகுது. நிறைய ஐடியாக்கள் கிடைக்க போகுது. புது புது ஐடியாக்கள் மூலமாக உங்களுடைய தொழில் அபிவிருத்தி கிடைக்கிறது. நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தான் வீடு, மனை, வண்டி, வாகனம். ஸோ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த தடவை ஒரு புது வீடு வாங்குறது, மனை வாங்குறது, மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுறது, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுறது, வீட்டுக்கு ஏதாவது ஒரு இன்டீரியர் பண்ணலாமான்னு யோசிக்கிறது, வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு சோஃபா வாங்கி வைக்கிறது, சேர் வாங்கி வைக்கிறது, ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றது, அம்மாவை போய் பார்த்துட்டு வர்றது, அம்மாவோட உட்காந்து அமர்ந்து சாப்பிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. நான்காம் இடம்ன்றது உடைமை. எனக்குன்னு ஏதோ ஒண்ணு வாங்கிக்கிறேன், உங்களுக்குலாம் வாங்கி கொடுத்தேன்ல, எனக்கு ஏதாவது ஷூ வாங்க வேணாமா, எனக்கு ஏதாவது செப்பல் வாங்க வேணாம், எனக்கு ஏதாவது வாட்ச் வாங்க வேணாம், இந்த மாதிரி வாட்ச் வாங்குறது, ஷூ வாங்குறது, செப்பல் வாங்குறது, இந்த மாதிரி உங்களுக்கான ஒரு உடைமை, எனக்கே எனக்குன்ற மாதிரி. ரொம்ப மிஞ்சி போனா ஒண்ணும் இல்லை, செல்போன் கேஸையாவது மாத்துறது. ஏன்னா புதன்லாம் செல்போன் தான், நான் எல்லாமே காரகத்துவத்தோன்னு சொல்லிட்டு இருக்கேன். செல்போன் கேஸாவது மாத்தலாமான்னு யோசிக்கிறது, ஸ்க்ரீன் போயிடுச்சுன்னு புதுசா ஒரு ஸ்க்ரீன் ஓட்டுறது, ரொம்ப வசதி இருந்தா புது செல்போனே வாங்குறது, இந்த மாதிரியான எல்லா கொடுப்பனைகளும் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. ஸோ என்ன ஆக போகுதுன்னா, ஏற்கனவே சொன்னேன், கொஞ்சம் விரயம் அதிகரிக்க போகுது. அப்படின்னா என்ன பண்ணும், ஏதாவது பொருள் வாங்கினா தானே விரயம் நடக்கும். எல்லாமே சுப விரயமாகத்தான் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. மருத்துவம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் பீதியா இருந்த ரிஷபராசிக்காரங்கள் அதெல்லாம் இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. வீட்டுல இருக்கவங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது, உங்களுடைய உடல்நிலையும் ரொம்ப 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 ஆரோக்கியமா இருக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்குங்க. தலைக்கு மேல குரு உட்கார்ந்து இந்த ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் இயக்கி கொண்டுதான் இருக்கிறார். இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இப்படிதான் இயக்குவார். இந்த நேரத்துல பிள்ளைகள் மூலமாக ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. ஆஹ் என்னால பிள்ளைங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலன்ற மாதிரி வேலை இழுக்கும். ஆனாலுமே பிள்ளைங்க நல்லா படிச்சு உங்க பேரை காப்பாத்துறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. நீங்க ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்களாம் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரான ஒரு மார்க் எடுத்து உங்க பிள்ளைங்க ஒரு பேர் வாங்கி கொடுக்கறதுக்கான அமைப்பு அப்படி இருக்கு. புதிய தொழில் தொடங்கலாமா, எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் மைண்ட்ல ஓடும். மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இன்னொரு தொழில் தொடங்குவதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் குரு கொடுத்து விடுவார். எப்படியாவது இன்கம் வந்தானே ஆகணும். அதுக்கான வித்து இந்த மாதம் நீங்கள் போடுவீர்கள். நான் சொல்றது புரியுதா? நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லல, ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான ஆரம்பம் இந்த மாதம் உங்களுக்கு நிகழும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் இருக்கீங்களோ, யாரெல்லாம் டேட்டா என்ட்ரி பண்ணிட்டு இருக்கீங்களோ, கலை கலை சம்பந்தப்பட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, அத்துணை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அபரிவிதமான பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பு. ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காரு, வேற என்ன வேணும்? எதா இருந்தாலும் அவர் பார்த்துப்பார், அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. அவர் ஒருத்தர் போதும். உங்க எத்தனை கிரகங்கள் உங்களுக்கு மோசமாவே இயங்குனாலும் ராசிநாதன் வலுவாக இருக்கும்போது பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றது உள்ளுக்குள் சுரக்க ஆரம்பித்து விடும். இந்த தடவை எல்லாமே நல்லா இருக்குன்ற போது சொல்லவா வேணும்? சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மாதங்களை வளமான மாதங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கிரகமுமே வந்து அருள் பாவிக்கக்கூடிய ஒரு ராசியாக துலாம் கூட நான் ரெண்டாவது தான் சொல்வேன், ரிஷபம் தான் முதல்ல. ரிஷபராசிக்காரராக தான் இருக்கீங்க. ஸோ முறையாக சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான்.
சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டதிபதி உங்களுடைய பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற போது நான்கு பன்னெண்டு கனெக்டிவிட்டி ஆகுது. கண்டிப்பா உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஹீட்டு கொப்பளம் வர்றது, வாயில ஒரு மாதிரி புண்ணாகிறது, தொண்டெல்லாம் எரியறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். தலைவலி வர்றது, நல்லா வந்து வேர்த்து ஒரு மாதிரி. நிறைய தண்ணி குடிங்க, இளநீர் தானம் கொடுங்க. முடியும்னா இளநீயை வந்து யாருக்காவது வாங்கி உங்க ஃப்ரெண்டை கூட்டு போய் இளநீ வாங்கி கொடுத்துருங்க. இதெல்லாம் வேற மாதிரி வேலை செய்யும் உங்களுக்கு. முடிஞ்சா நீங்களும் இளநீ குடிங்க. நெல்லிக்காய் பயன்படுத்துங்க. இந்த தடவை ரிஷபராசிக்காரங்க பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பயன்படுத்துங்க. மகாலட்சுமியோடைய அஷ்ட ஐஸ்வர்யமும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கனியாகத்தான் அது இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து உங்களை வேற மாதிரி இயக்கும். இந்த தடவை நிறைய ரிஷபராசிக்காரங்க கடல் சார்ந்து போக போறீங்க. ஏதாச்சும் சும்மா பீச்சில் போய் கால் வச்சுட்டு வர்றது, தண்ணியில போய் கால் வச்சுட்டு வர்றது, தண்ணியோட கனெக்ட் ஆகுது, நீங்க போற இடத்துல ஏதாவது தண்ணி பாக்குறது, கண்ணில் பார்க்கும்போது தண்ணி பார்க்கறது, இதெல்லாம் நடக்க போகிறது. ஹாப்பியா இருக்க போது அந்த நிமிஷம் அப்படியே மனசெல்லாம் வந்து குதூகலிக்க போகிறது. இது ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. நிறைய பட்சிகள் பார்ப்பீங்க, லவ் பேர்ட்ஸ் பார்க்கறது, கிளியோட சத்தம் கேட்கிறது, போகும்போது ஏதாவது ஒரு கடையில் அப்படியே கிளியெல்லாம் அப்படி இப்படி பறந்துட்டு இருக்கிறது, லவ் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க போறீங்க. அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிரபஞ்சம் உங்களோடு இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது அர்த்தம். கண்டிப்பா பார்ப்பீங்க. இந்த தடவை நிறைய கிளியோட சம்மந்தப்படுறது, பட்சிகளோட சம்மந்தப்படுதல், ஏதோ ஒரு பேர்ட்ஸோட சத்தம் கேட்கறது, அதன் மூலமாக மனசு குதூகலிக்கிறது. சும்மா நீங்க மொபைலை திறந்தா கூட ஏதாவது ஒரு கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்கறது, தண்ணி சம்மந்தப்பட்டு பார்க்கறது, இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு சைனை, பாசிட்டிவான சைனை உங்களுக்கு கொடுப்பதற்கான பிரபஞ்சத்தின் அறிகுறி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. கெடுபலன் ஒன்றும் இல்லை, ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் அதிபதி வலுவா இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தில் ஹீட்டு ஜென்ரேட் ஆகிறது கூட யூஸ்வலாக நீங்கள் ஸ்வீட்டாக இருப்பீங்களா, இப்போ கபாலிடா நெருப்பாக இருக்க போறீங்க. அதனால அந்த நெருப்புத்தன்மையில கொஞ்சம் குறைப்பதற்கு தண்ணீர் தானமும் தண்ணீர் குடித்தலும் இப்பொழுதுக்கு தேவைப்படுகிறது. ஓகே, நான் என்ன வழிபாடு பண்ணலாம்? முடியும்னா ஒரு தடவை போய் ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு பண்ணி விட்டு வந்துருங்க. இல்லை அவ்வளோ தூரம்லாம் என்னால் போக முடியாது மேடம் அப்படின்னா கண்டிப்பாக திருப்பதி போயிட்டு வாங்க. அதுவும் என்னால் முடியாது அப்படின்னா திருப்பதி பெருமாள் படத்தை வச்சு வீட்டில் தானே ஒரு தடவை சல்யூட் அடிச்சுட்டு போயிடுங்க. திருப்பதி பெருமாள் வழிபாட்டின் மூலமாக வாழ்க்கையில் மிகச்சிறந்த திருப்பங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. சூப்பரான டைம் பீரியடு. நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தை ஸ்தானம் அதிகரிக்க போகிறது. வித்தை ஸ்தானம் அதிகரித்தாலே தொழில்ல வேற லெவல்ல இருக்க போறீங்க. சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பிரம்மாண்டமா அடுத்தவர்கள் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய டைம் பீரியடு ஏப்ரல் பதினாலுல இருந்து மே பதினாலு வரைக்கும் கிரியேட் ஆயிடுச்சு. எப்படியெல்லாம் உங்களுடைய வித்தையை காட்டுவீர்களோ அப்படி காட்டி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பான உயரத்தை நோக்கி நகர ஆரம்பித்து விடுங்கள். சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு.